அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னா, வாழைக்குலை வந்து பெரிதாக மாறுறதுக்கு இயற்கை முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்ற பற்றி சில விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா, வாழைக்குலை பெருகாருக்கு வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசரை வச்சு எந்தெந்த இடைவெளியில் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது வாழைக்குலை வந்து ஃபிங்கர் சைஸு மற்றும் ஒரே சீராக பெருக்கிறதற்கு எப்படி எப்படி பண்ணுறதுன்னு பற்றி பார்த்துருந்தோம். இங்கே வந்து இயற்கை இடுபொருள்களை வைத்து வாழை பூ வந்த பிறகு அதை வந்து எப்படி ஒரே சீராக பழுக்க வைக்கணும், சைஸ் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, வாழைக்குலை வெளிவந்த உடனே டே 1, ஒன்றாம் நாள் வேலை குலை வெளிவந்த உடனே என்ன பண்ணணும்னா, ஆண் பூவை ஒடிக்க வேண்டும். ஆண் பூ ஒடிக்கிறது மிக முக்கியம், ஓகேங்களா? ஆண் பூ ஒடிக்கணும். ஆண் பூ ஒடிச்சாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இதுக்கு எடுத்துக்கொள்ள நியூட்ரிஷன் சத்துக்கள் எல்லாமே வந்து நம்ம காய்க்கு போகும். இந்த குலை ஆண் பூ ஒடிச்சிட்டோம்னா இதுக்கு வர்ற சத்துக்கள் எல்லாம் காய்களுக்கு போய் காய்கள் வந்து சைஸ் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். இரண்டாவது வந்து இயற்கை டானிக் 2 லிட்டர் இயற்கை டானிக் நம்மளாக தயாரிக்கக்கூடியது. அது 2 லிட்டர் வேரில் ஊற்றணும். இயற்கை டானிக் வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இயற்கை டானிக் அப்படின்றது பஞ்சகாவியா இல்லையா? பஞ்சகாவியா 1 லிட்டர். இப்போ பஞ்சகாவியா எப்படி தயாரிக்கிறதுன்னு பற்றி எல்லா விவசாயிகளுக்கும் இயற்கை விவசாயிகளுக்கு தெரியும். அப்படி இல்லைனாலும் சொல்லுங்கள், பஞ்சகாவியா வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி நான் வீடியோ போடுறேன். ஜீவாமிர்தம் 2 லிட்டர், பஞ்சகாவியா 1 லிட்டர், ஜீவாமிர்தம் 2 லிட்டரு, பால் மோர் அல்லது பால் அல்லது மோர் ஒரு 500 மில்லி, வெல்லம் ஒரு 1/2 கிலோ, அப்புறம் வந்து வாழை அல்லது பப்பாளி சாறு, பப்பாளி இலைச்சாறு, வாழையோ அல்லது பப்பாளி இலையோட சாறு அது வந்து ஒரு 1 லிட்டர் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து முட்டை ஓடு. முட்டை ஓடு எதுக்கு போடுறோம்னா கால்சியம் சத்து வர்றதுக்காக. முட்டை ஓடு ஒரு 100 கிராம். அப்படி இல்லைன்னா கால்சியம் முட்டை ஓடு இல்லைன்னா சுண்ணாம்பு சேர்த்துக்கலாம். சுண்ணாம்பு வந்து கால்சியம் சத்துக்கள் இருக்குது. நீர் வந்து ஒரு 100 லிட்டர். ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு தேவை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பஞ்சகாவியா 1 லிட்டரு, ஜீவாமிர்தம் 2 லிட்டரு, பால், வெல்லம், வாழை அல்லது பப்பாளி இலை சாறு, முட்டை ஓடு, நீர் தேவை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெல்லத்தை வந்து 10 லிட்டரை தண்ணீரில் கலைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வெல்லத்தை எடுத்துக்கணும் இல்லையா? வெல்லத்தை 10 லிட்டர் வெந்நீரில் கரைக்கவும். 10 லிட்டர் வெந்நீரில் வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுக்கிறணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து ஒரு பாத்திரத்துலையோ ஒரு பிளாஸ்டிக்கோ எடுத்துக்கிறோம், மெட்டல் வேணாம். இப்போ 10 லிட்ரு வெல்லம் கரைந்த கரைசல் இருக்குது. அதோடு வந்து நம்ம வந்து பஞ்சகாவியா ஜீவாமிர்தத்தை கலக்கணும். அப்புறம் பால் சேர்க்கணும். இது கூட வந்து நம்ம இன்னொன்று வந்து சேர்த்துக்கலாம். என்னென்னா வந்து எள்ளு கரைசல், எள்ளு பின் கரைசல் அப்படிம்பாங்க. பின்சாரம், எள் பின்சாரம்னா எள்ளு பிண்ணாக்கு இருக்கு இல்லையா, அதாவது இப்போ எண்ணெய் எடுத்த பிறகு உள்ள பிண்ணாக்கை வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் 1 கிலோவோ 2 கிலோவோ 10 லிட்டர் தண்ணியில் கரைச்சி அதுலேருந்து 1 லிட்டர் எடுத்துக்கிறணும். இது வந்து எள்ளு பின் சாரமாங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக வந்து எள்ளு புண்ணாக்கை கூட நம்ம ஃபீல்டில் போட்டாலும் சரி, இப்போ எள்ளை தனியாக கரைச்சி நீங்கள் தண்ணியில் ஊற்றினாலும் சரி, அப்படியும் பண்ணிக்கலாங்க. ஸோ இதை சேர்த்துக்கணும். அதுக்கடுத்து ஜீவாமிர்தம் சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து பால் மோர் சேர்த்துக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா கலக்கணும். கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வாழை அல்லது பப்பாளி இலை சாறு சேர்க்குறோம் இல்லையா, அந்த சேர்த்துட்டு அதுக்கப்புறம் முட்டை ஓடு சேர்த்து முட்டையோட பவுட்ரு ஆக்கிக்கணும். முட்டையோட பவுடராக சேர்த்து கலக்கி நம்ம 100 லிட்டர் தண்ணீரில் கலக்கி 24 மணி நேரம் நிழலில் வைக்கணும். இதை வந்து 100 லிட்டர் ஆக்கிக்கணும். 100 லிட்டர் ஆக்கிக்கணும். 10 லிட்டரு எடுக்கிறோம். 10 லிட்டர் எல்லோட சேர்த்து கலக்கிட்டு அதோட மீதி 90 லிட்டர் தண்ணி ஊற்றி 100 லிட்டர் ஆக்கிடணும். இதுதான் வந்து இயற்கை டானிக்குங்க. இந்த மாதிரி இயற்கை டானிக்கை வந்து கட்டாயம் தயாரித்து அது நிழலில் வச்சுக்கிறணும். இதில் இருந்து என்ன பண்ணால் 3% கரைசல் எடுத்து ஒவ்வொரு தடவையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ வந்து சாயில் ட்ரன்ச்சு, சாயில் அதாவது 3% கரைசல் தயாரிக்கணும். 3% கரைசல் எப்படி தயாரிப்பீங்க? அதாவது ஒவ்வொரு 3 லிட்டர், இந்த நம்ம ஏற்கனவே 100 லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து 3 லிட்டர் எடுக்கணும். 3 லிட்டர் டானிக் எடுத்து 97 லிட்டர் தண்ணீரில் கலக்கி 15 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும். இதுதான் வந்து இயற்கை டானிக். ஓகேங்களா? இயற்கை டானிக் 100 லிட்டர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுலேருந்து ஒவ்வொரு தடவையும் 3 லிட்டர் எடுத்து 97 லிட்டர் தண்ணியில் கலக்கி அதை வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். இதுதான் 3% கரைசல். சாயில் ட்ரன்ச்சாகவும் கொடுக்கலாம், மண்ணுலையும் கொடுக்கலாம். மண்ணுலையும் ஒவ்வொரு செடிக்கும் 2லேருந்து 3 லிட்டர் குலை வந்த பிறகு 2லேருந்து 3 லிட்டர் ஒரு மரத்திற்கு, வாழை மரத்துக்கு கொடுக்கலாம். இது எல்லாமே கான்சன்ட்ரேட்டடாக கொடுக்கக்கூடாது. இதிலிருந்து எடுத்து அதை வந்து 100 லிட்டருக்கு வந்து டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். கான்சன்ட்ரேட்டடாக கொடுக்கக்கூடாது. இதான் 3% கரைசல். அந்த 3% கரைசல் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள். இப்போ 1ஆம் நாளில் வந்து அந்த டானிக் கொடுக்குற சொல்லிட்டோம், அந்த கரைசலை எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து 15வது நாளும் 3% கரைசல் கொடுக்கணும். டானிக் 3% கரைசல் கொடுக்கணும். மேலே ஸ்ப்ரே பண்ணணும். 2 லிட்டர் வந்து தரையில் ஊற்றவும். இது வந்து 15 நாள் ரெண்டாவது தடவை செய்கிறீங்க. அடுத்த 15 நாள் கழித்து 30ஆம் நாள். இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கொலை வெளி வந்த பிறகு உள்ளது இதெல்லாமே. கொலை வந்த பிறகு 0 நாள், 15வது நாள், 30வது நாள் இந்த இயற்கை டானிக்கை கொடுக்கணும். 30வது நாளில் வந்து மீண்டும் 3% டானிக் கொடுக்குறீங்க. கீழே வந்து நீங்கள் வேப்ப புண்ணாக்கு கரைசல் நம்ம சொன்னோம்ல, பின் வேப்ப புண்ணாக்குனாலும் சரிதான், இந்த எள்ளு புண்ணாக்கு. எள்ளு புண்ணாக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எள்ளில் வந்து நம்ம நைட்ரஜன், பாஸ்பரஸ்ஸு, பொட்டாஸ் இருக்குது, மற்ற மைக்ரோ நியூட்ரியன்ட்டு எல்லாமே இருக்குது. அதனால் எள்ளு புண்ணாக்கு கரைசல் வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சத்து கொடுக்குங்க. எல்லா விதமான சத்துக்களும் அதில் இருக்குது. அதுக்கடுத்து 45வது நாள், 45வது நாளில் வந்து நீங்கள் இதே இது கொடுக்கலாம், இல்லைன்னா ஜீவாமிர்தமும் பஞ்சகாவியாவும் தெளிக்கலாம். ஜீவாமிர்தம் தனியாக, பஞ்சகாவியா தனியாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணலாம். திருப்பி வந்து 45க்கு அடுத்து 60வது நாள், 60 நாளில் கடைசி முறை வந்து இந்த 3% டானிக், இயற்கை டானிக்கு ஸ்ப்ரே பண்ணணும். 2 லிட்டர் வந்து தரையில் ஊற்றணும். ஸோ இதை வந்து வாழைக்கு வந்து 4 தடவை வந்து நீங்கள் பண்ணணுங்க. 4 தடவை கொலை வெளி வந்தோடனே 0 நாளில் 1, 15வது நாளில் 1, 30வது நாளில் 1, அப்புறம் 45, 60. இந்த 15 நாள் இடைவெளியில் நீங்கள் பயிரை பார்த்துக்கோங்க. 15 நாள் இடைவெளியில் நம்ம பயிர் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டானிக்கு நீங்கள் வந்து நம்ம இயற்கை முறையில் தயாரித்த இந்த டானிக்கை வந்து நீங்கள் கரெக்டாக மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கீழே தரையில் ஊற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழை குலைகள் வந்து ஒரே சீராக வந்து பெருக்கும், சைஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை செய்கிறது புரியல, நீங்கள் நடுவில் பார்க்கும்போது வேறு ஏதாவது வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னா கூட நீங்கள் தரையில் கூட நீங்கள் டானிக்கு இதை வந்து நிறையா ஊற்றிக்கலாம். மேலே பஞ்சகாவியா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மெத்தட் இருக்குங்க காய் பெருக்கிறதுக்கு. இது வந்து அதில் ஒரு முறை இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு பார்க்கலாம். சில விவசாயிகள் முழுவதுமாக இயற்கையில் செய்கிறவங்களுக்கு இதை மாதிரி செய்யலாம். சில விவசாயிகள் வந்து 1-2 ஸ்ப்ரே, அதாவது மேலே வந்து 2 தடவை நான் பழைய ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், மைக்ரோ நியூட்ரியன்ட் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு MOP, KOP இதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதை ஒரு 2 தடவை செஞ்சுட்டு பணம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க வந்து அதை 1 or 2 times செஞ்சுட்டு நமக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. பஞ்சகாவியா செய்வதற்கு, ஜீவாமிர்தம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்லாம் மாடு இருக்குது, எல்லாமே இருக்குது, கோமியம் எல்லாம் கிடைக்கிது, பால் எல்லாம் கிடைக்கிது, நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். மாடு வச்சுருக்கவங்க அப்படின்றவங்களுக்கு அதையும் இதையும் கலந்து கூட நம்ம செஞ்சு நம்மளோட செலவை வந்து குறைச்சிக்கலாம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, வாழையில் வந்து இயற்கையாக செய்கிறவங்களை வந்து முழுமையாக இயற்கையாக செய்யுங்க. உங்களுக்கு எல்லா வகையான இடுபொருளும் உங்கள் வீட்டிலேயே இருக்குது. அதாவது விலை கொடுத்து வாங்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், நான் சொன்ன பால், மோர், வெல்லம், இதெல்லாம் வந்து வாழை சாறு, இதெல்லாம் வந்து நம்ம அவைலபிளாக இருக்குது, செலவே இல்லாமல் பண்ணலாம் அப்படின்றவங்க வந்து முழுமையாக இதை பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ஆடு மாடு இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்றவங்க 1 or 2 times வந்து நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு மீதியை வந்து நீங்கள் அந்த நான் சொன்ன உரங்களையும் வாங்கி பயன்படுத்தலாம். இது விவசாயிகளோட தேவைகளை பொறுத்தவரைய நம்ம பயிரோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்தும் நம்ம முக்கியம். ஏன்னா இயற்கை முறையில் பண்ணும்போது ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கிடைக்கும். இமீடியட்டாக காய் வந்து ஊறணும் அப்படின்ற கடை சமயத்தில் ஊறணும், விலையை பொறுத்து. இப்போ நமக்கு டக்குன்னு விலை இருக்குது, நம்ம இமீடியட்டாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த முறையிலையும் போகலாம். அன்பான விவசாய பெருமக்களே, இந்த முறைகளை கையாண்டு சிறந்த மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.